செங்கோட்டையன் ஐயாவுடைய ஜாதக ரீதியாக அவர் கடக ராசியில் பிறந்தனால கடக ராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் என்பது தாயுள்ளம் கண்ட ஒரு கிரகம். நான் கிரகத்தை தான் சொல்கிறேன், அவரை சொல்லலை. அப்போ சந்திரன் அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறனால, அரவணைச்சு போகக்கூடிய கிரகமாக இருக்கிறனால வரக்கூடிய மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ளே மீண்டும் தனக்கான பதவியை வகிக்கக்கூடிய எல்லா திறமையும் செங்கோட்டையன் ஐயாவோட ஜாதகத்தில் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஐயாவுடைய ஜாதகத்தில் கன்னி ராசியில் பிறந்த ஒரு காரணத்தினால செங்கோட்டையன் ஐயாவை நேரடியாக எந்த காலத்திலும் ஏற்றுக்க மாட்டார். செங்கோட்டையன் ஐயாவுடைய ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இவருக்கு எதிரி கிடையாது. செங்கோட்டையன் ஐயாவோட ஜாதகத்தில் தற்சமயம் குரு தசையில் சனி புத்தி நடந்துட்டு இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு தெரிந்து எதிர்ப்பை வெளிக்காட்டின ஒரு காரணத்தினால அவரை நீங்கள் வெற்றி அடைஞ்சு ஜெயிச்சிடலாம். ஆனால் கூட இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய துரோகிகள் மூலியமாக வீழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனமும் நிதானமும் எச்சரிக்கையும் தேவை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, கடக ராசியில் மேஷ லக்னத்தில் பிறந்தவர் செங்கோட்டையன் ஐயா. அவர் கடகராசியில் பிறந்தனால கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். அவர் ஆட்சி பெற்று இருக்கிறார். இருந்தாலும் கூட அவர் பௌர்ணமிக்கு அடுத்து மூன்றாவது நாளில் பிறந்தவர். இவர் பௌர்ணமிக்கு அடுத்து ஒரே நாளில் எடப்பாடி ஐயா பிறந்தவர். இவருக்கு தான் வலு ஜாஸ்தி எடப்பாடி ஐயாவுக்கு. செங்கோட்டையன் ஐயாவுடைய ராசி கடகராசி, இவர் பிறந்த ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அதிபதி புதன், கடகராசிக்கு அதிபதி சந்திரன். அப்போ சந்திரன்னா தாய், புதன்னா மகன். என்ன சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ரூபத்தில் தகப்பன் பேர் தெரியாமல் ஒரு குழந்தையை பெற்றுக்கிறாங்க. சந்திரனுக்கு புதன் நட்பு அப்படின்னா தாய்க்கு மகனை ரொம்ப பிடிக்கும், ஆனால் மகனுக்கு தாயை பிடிக்காது. தாய் எந்த காலத்திலையும் தன்னுடைய மகனாக இருக்கக்கூடிய புதனை வெறுக்க மாட்டார். ஆனால் புதனை பொறுத்த வரைக்கும் தாயை கண்டிப்பாக எதிர்ப்பார். ஏன்னா தகப்பன் பேர் தெரியாமல் பெற்றுக்கிட்டே அப்படின்னு வெறுப்பார். இது ஒரு ஜோதிட ரீதியாக. அதே போல் எடப்பாடி பழனிசாமி ஐயாவோட ஜாதகத்தில் கன்னி ராசியில் பிறந்து புதன் வலுவாக பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். செங்கோட்டையன் ஐயா கடக ராசியில் பிறந்த ஒரு காரணத்தினால சந்திரன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் அனுசரித்து மீண்டும் ஆதரித்து போகக்கூடிய ஒரு கிரகம். மீண்டும் கட்சிக்குள் வரணும்னு நினைப்பாரு, அனுசரித்து போகணும்னு நினைப்பாரு. எக்காரணத்தை கொண்டும் எடப்பாடி ஐயா செங்கோட்டையன் ஐயாவை நேரடியாக எந்த காலத்திலையும் ஏற்றுக்க மாட்டார். என்ன காரணம்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. புதனுக்கு சந்திரனை கண்டா பிடிக்காது, சந்திரனுக்கு புதனை கண்டா பிடிக்கும், அவ்வளோதான். இது ஜோதிட ரீதியாக தான், இது அனுபவத்தில் தான் பார்க்க முடியும். இந்த மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ளே அது ஒரு கழகத்துக்குள்ளே மீண்டும் வரல, ஆட்சி பொறுப்பில் அமரல அப்படின்னா செங்கோட்டையன் ஐயாவுடைய வாழ்க்கை தொண்டர்களோட மத்தியில் ஏகோபித்த ஆதரவு இருந்தாலும் கூட கட்சிக்குள்ளேயும் சரி வாழ்க்கையிலையும் சரி ஓ பன்னீர்செல்வம் ஐயாவை போல கேள்விக்குரிய வாழ்க்கையை மாறிடும், கவனம் தேவை. அதே நேரத்தில் எடப்பாடி ஐயாவை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் ஐயாவை இனிமேல் வரும் காலங்களில் நேரடியாக ஆதரிக்கவோ அல்லது சப்போர்ட் பண்ணவோ அல்லது கட்சியில் மிகப்பெரிய பொறுப்போ கொடுக்க மாட்டார். இதுதான் கல யதார்த்தம். இது ஜோதிட ரீதியாக முழுமையான ஆய்வு செய்ததுக்கு பிறகு சொல்லியிருக்கிறோம். இனி வரும் காலங்களில் என்ன நடக்குங்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.